வாழை, பனானா என்பது உலகளாவிய அளவில் மிகவும் பிரபலமான பழமாகும். இந்தியா உலகில் வாழை உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ளது. குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா, மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேசம் போன்ற மாநிலங்களில் வாழை சாகுபடி மிகுந்த அளவில் நடைபெறுகிறது. பாரம்பரிய முறையில் விவசாயிகள் சக்கை கன்றுகள், சக்கர்ஸ் மூலம் வாழையை நடவு செய்வார்கள். ஆனால் இந்த முறையில் நோய் பரவல் அதிகம், விளைச்சல் சமமாக கிடைக்காது, மேலும் சந்தையில் பழங்களின் தரம் ஒரே மாதிரி இருக்காது. இதனைத் தவிர்க்கவும் மேம்பட்ட உற்பத்தியை பெறவும் திசு வளர்ப்பு, Tissue Culture எனப்படும் நவீன உயிரியல் தொழில்நுட்பம் பயன்பாட்டில் வந்துள்ளது. திசு வளர்ப்பு என்றால் என்ன? திசு வளர்ப்பு என்பது ஒரு ஆரோக்கியமான தாய் தாவரத்தின் சிறிய திசு, மிக குறைந்த அளவு செல் அல்லது தண்டு பகுதி எடுத்து சுத்தமான ஆய்வக சூழலில் சிறப்பு ஊட்டச்சத்து ஊடகத்தில் நியூட்ரியன்ட் மீடியம் வளர்த்து புதிய கன்றுகளை உருவாக்கும் முறையாகும். இந்த முறையில் உருவாகும் தாவரங்கள் அனைத்தும் ஒரே மாதிரியான மரபணுவை ஜெனடிக் யூனிஃபார்மிட்டி கொண்டிருக்கும். திசு வளர்ப்பு கன்றுகளின் தயாரிப்பு. முதலில் நல்ல மகசூல் தரும் ஆரோக்கியமான தாய் தாவரத்தை தேர்ந்தெடுப்பார்கள். அதன் தண்டு பகுதியிலிருந்து சிறிய ஷூட் டிப் அல்லது மெரிஸ்டெம் பகுதியை எடுத்து ஆய்வகத்துக்குள் சுத்திகரிக்கிறார்கள். இதை சிறப்பு ஊட்டச்சத்து ஊடகத்தில் வளர்க்கிறார்கள். சில வாரங்களில் இவை பிளான்ட்லெட் ஆகஸ்ட் மாறுகிறது. பின்னர் இவற்றை நர்சரிகளில் மண் கோகோபீட் கலவையில் சில மாதங்கள் பராமரித்து நிலத்திற்கு மாற்றும் அளவுக்கு வலுவான கன்றுகளாக உருவாக்குகிறார்கள். திசு வளர்ப்பு கன்றுகளின் நன்மைகள்: நோய் மற்றும் பூச்சி தொற்றுகளிலிருந்து பாதுகாப்பு, ஒரே மாதிரியான வளர்ச்சி மற்றும் ஒரே நேரத்தில் பழம் வருதல், பாரம்பரிய கன்றுகளை விட வேகமாக வளர்ச்சி, அதிக மகசூல் முப்பது சதவிகிதம் வரை கூடுதல் தரும், பழங்களின் அளவு, நிறம், சுவை அனைத்தும் ஒரே மாதிரி, ஏற்றுமதிக்கு தேவையான தரத்துடன் பழங்கள் கிடைக்கும். நிலத் தயாரிப்பு. வாழை சாகுபடி செய்யும் நிலம் ஆழமான, உயிர்ச்சத்து நிறைந்த, நல்ல நீர் வடிகால் வசதி கொண்டதாக இருக்க வேண்டும். முதலில் நிலத்தை ஆழமாக உழுதுவிட்டு சமப்படுத்த வேண்டும். பின்னர் இரண்டு அடிக்கு இரண்டு அடி அளவுக்கு குழிகளை தோண்டி அதில் மாட்டு சாணம், உயிர் உரம், எலும்பு பொடி, பசுமை உரம் போன்றவற்றை நிரப்பி கன்றுகளை நடவு செய்ய வேண்டும். நடவு முறை. ஒரு ஏக்கர் நிலத்தில் சுமார் ஆயிரத்து இருநூறு முதல் ஆயிரத்து எண்ணூறு வரை திசு வளர்ப்பு கன்றுகளை நடவு செய்யலாம். ஆறுக்கு ஆறு அடி அல்லது ஏழுக்கு ஐந்து அடி இடைவெளி முறையை பயன்படுத்தலாம். நடவு செய்யும் போது கன்றுகளை நிழலில் வைத்து நன்கு பாசனம் செய்த பின் மட்டுமே நிலத்தில் மாற்ற வேண்டும். பாசன மேலாண்மை. வாழை ஒரு அதிக தண்ணீர் தேவையுடைய பயிராகும். ஆனால் தண்ணீர் தேக்கம் ஏற்பட்டால் வேர் அழுகும் அபாயம் உண்டு. எனவே டிரிப் பாசனம், டிரிப் இரிகேஷன் சிறந்த முறையாகும்.
டிரிப் பாசனம் மூலம் தண்ணீருடன் கரையக்கூடிய உரங்களையும் ஃபர்டிகேஷன் தாவரத்திற்கு எளிதில் வழங்க முடியும். இது நீரையும் உழைப்பையும் மிச்சப்படுத்துகிறது. உரமிடுதல். திசு வளர்ப்பு வாழை கன்றுகளுக்கு நவீன முறையில் உயிர் உரங்களும் வேதியியல் உரங்களும் சம அளவில் வழங்க வேண்டும். நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் ஆகியவற்றை தாவர வளர்ச்சி நிலைகளின்படி வழங்க வேண்டும். பாசிலஸ், அசோஸ்பிரில்லம், பாஸ்போபாக்டீரியா போன்ற உயிர் உரங்களை பயன்படுத்தினால் தாவர வளர்ச்சி மேலும் மேம்படும். மைக்ரோ நியூட்ரியன்ட்ஸ், சுண்ணாம்பு, மக்னீசியம், சிங்க், போரான் போன்றவை கூடுதல் தரமான பழத்திற்காக அவசியம். நோய் மற்றும் பூச்சி மேலாண்மை. திசு வளர்ப்பு கன்றுகள் பொதுவாக நோய் தொற்றிலிருந்து பாதுகாப்பானவை. இருந்தாலும் சில நோய்களைத் தடுக்க முன்கூட்டியே கவனிக்க வேண்டும். வாழை வளைவு நோய், பனானா பஞ்சி டாப் வைரஸ், சிகப்பு பூஞ்சை, ஃபியூசேரியம் வில்ட், பூச்சிகளில் வண்டு, பூச்சிக்கிளைகள் தாக்கம் ஏற்படலாம். இவற்றை தடுக்கும் வகையில் பாசனம், உரமிடல் மற்றும் உயிர் பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்த வேண்டும். அறுவடை. திசு வளர்ப்பு கன்றுகளை நடவு செய்த பதினொன்று முதல் பன்னிரண்டு மாதங்களில் பழங்கள் அறுவடைக்கு தயாராகும். பாரம்பரிய முறையில் பதினான்கு முதல் பதினாறு மாதங்கள் ஆகும். இதனால் விவசாயிகள் குறைந்த காலத்தில் அதிக உற்பத்தி பெறுகிறார்கள். பழங்கள் ஒரே மாதிரி தரத்துடன் இருப்பதால் சந்தையில் அதிக விலைக்கு விற்கப்படுகின்றன. சந்தை வருமானம். திசு வளர்ப்பு வாழை உற்பத்தி தரமானதாக இருப்பதால் ஏற்றுமதி சந்தைகளில் கூடுதல் தேவை உண்டு. இந்தியாவில் வாழை பழங்களுக்கு வருடம் முழுவதும் சந்தை உள்ளது. ஒரு ஏக்கர் நிலத்தில் சரியான பராமரிப்புடன் நாற்பது முதல் ஐம்பது டன் வரை மகசூல் கிடைக்கும். இது பாரம்பரிய முறையை விட முப்பது சதவிகிதம் அதிகமாகும். விவசாயிகளுக்கான நன்மைகள். ஒரே மாதிரி கன்றுகள் என்பதால் பராமரிப்பு எளிது. நோய் தாக்கம் குறைவாக இருப்பதால் செலவு குறையும். குறைந்த காலத்தில் அதிக வருமானம். ஏற்றுமதிக்கு தேவையான தரமான பழங்கள். நவீன தொழில்நுட்பத்தில் ஈடுபடும் வாய்ப்பு. முடிவு. திசு வளர்ப்பு முறையில் வாழை சாகுபடி செய்வது நவீன வேளாண்மையில் மிகச்சிறந்த முன்னேற்றமாகும். இந்த முறையை பயன்படுத்தும் விவசாயிகள் குறைந்த காலத்தில் அதிக மகசூல் பெற்று நல்ல லாபம் ஈட்டுகிறார்கள். நோய் தொற்று இல்லாமல் ஒரே மாதிரியான வளர்ச்சி, உயர்தரமான பழங்கள் ஆகியவை இதன் முக்கிய நன்மைகளாகும். எதிர்காலத்தில் வாழை சாகுபடி முழுமையாக திசு வளர்ப்பு முறையை நோக்கி நகரும் என நிச்சயமாக கூறலாம்.